மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி 20/2/2026 வெள்ளிக்கிழமை. சிறப்பு பூஜைகள். ஓகே, பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். இன்றைக்கி நான் நெய்வேத்தியம் என்ன பண்ணணுன்னா பால் வச்சுட்டேன். ஓகேவா? பால் மட்டும் காய்ச்சி முடிஞ்சதை கும்பிட்டுட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் சரியாக போச்சு. ஓகே, வாங்க, வணக்கம். எப்படி நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியும் பார்த்துருங்க, இந்த மகாலட்சுமியும் பார்த்துருங்க. Welcome. So மணி 6:15. நம்ம வீட்டு கோலத்தையும் பார்த்துருங்க. இல்லை பெரிய கோலம் போட முடியாது, என்ன வருதோ அதை கோலமாக நான் கன்வெர்ட் பண்ணிடுவேன். காட்டுறேன். ஈவினிங் டைம் மஞ்சள் குங்குமம் இட்டு எப்படி இருக்குது, அவ்வளோதான். இப்போது இதே ட்ரெஸ்ஸில் வாக்கிங் கிளம்பிடுவேன். என்ன ஜீவி சமைச்சேன்னா இன்றைக்கி ஆலு பரோட்டா. பட் இவ அச்சு பண்ணி கொடுத்துருந்தா, பக்கத்து வீட்டு அச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா. பட் எனக்கு வரல. ஆனால் அது இன்க்ரீடியன்ஸ் இதுதான் தெரியும், பட் அது வரல. இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய வேலை இருக்குது. இன்னொரு அவுட்டோர் போகணும், அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். 20/2/2026 பார்த்துட்டிங்களா, வெள்ளிக்கிழமை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் ஆலு பரோட்டா இருக்குது. தம்பிக்கு வேணுங்கிறத அவன் சமைச்சிக்கிட்டான். காலையில் டியூட்டி வந்து இந்த பாத்திரமெல்லாம் நான் விளக்கிட்டேன். ஏன்னா வந்து தண்ணி வந்து டப்பு டப்புன்னு நின்றுடுதுன்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம்லாம் நான் விளக்கிட்டேன். நேற்று போயிட்டு வெங்காயம் இதெல்லாம் வாங்குறது பெருசு இல்லைங்க. எப்போ கூப்பிடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குதா. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் வாங்கி சும்மா சும்மா வாங்க வேணான்னு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ வாங்கிடுறோமா. எல்லாத்தையும் ஒவ்வொரு கிலோ ஒவ்வொன்றரை கிலோ வாங்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு ஓடுறதா இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, சும்மா கால் கிலோ கிலோ வாங்கினாலும் வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இன்னும் இந்த சப்பாத்தி மாவு இருக்குது. அது வந்து வெறும் சப்பாத்தியும் தக்காளி தொக்கு வேறு தம்பி வச்சுக்கிட்டான், அவனுக்கு தேவையானது வச்சுக்கிட்டான். சரி போன்ட்டு அவனுக்கு பிடிச்ச சாப்பிட்டுமேனு சப்பாத்தி மட்டும் நான் சுட்டு கொடுத்துட்டேன். சாமிக்கு காய்ச்சின பால் இருக்குது, தெரியுதா? சாமிக்கு காய்ச்சின பால் இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஆலோ. இதில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். ஸ்டஃப்டு ஆலோ பரோட்டா அன்றைக்கி அச்சு செஞ்சால் ரொம்ப நல்லா வந்திருந்தது. நான் வந்து கற்றுக்காமல் வந்துட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நல்லா பண்ணியிருந்தா, செம்மையாக பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் இதை நான் காய்ச்சி உட்காந்து குடித்த தண்ணி காலையிலே போய் இளநி வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு எட்டு வாங்கிட்டு வந்து வெந்தயம் போட்டு வச்சுருக்கேன், குடிச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது, இது வந்து காக்காவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சாப்பாடு. காக்காவுக்கு மட்டுமே காலையில் சாப்பாடு வடித்து தயிர் போட்டாச்சு. காலையில் இன்றைக்கி போய் எல்லாம் பூ வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காய் வெத்தலை இதெல்லாம் கொஞ்சம் கற்பூரம் ஏலக்காய் அதுக்கப்புறமேட்டு திரி இதெல்லாம் வாங்கிட்டு இளநீ வாங்கிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வேறு என்ன குழம்பு எனக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, இது 2 நாளைக்கு இந்த குழம்பே போதுமானது எனக்கு. புளிக்குழம்பு ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். சுண்டக்காய் ஆக்சுவலாக இது ஊர் சுண்டக்காய் இல்லை, பட் இந்த சுண்டக்காய் தான். ஒரு 2-3 டேஸ் வச்சு சாப்பிட்டாலும் புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். இதை விட நாளைக்கு தக்காளி தொக்கு இதுவும் இன்றைக்கி நைட்டு ஓகே, நாளைக்கும் இது கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நாளைக்கு பெருசாக வைக்க மாட்டேன். அதேமாரி என்ன குழம்பு வைப்பீங்க அப்படின்னா, தட்டைப்பயிறு இருக்குது, வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது பண்ணணும். ஸோ தம்பி அவனோட டியூட்டியை பார்த்துப்பான். அவ்வளோதாங்க. இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து விளக்கேற்றுனேன்னா கொஞ்சம் இப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்குது. தெரியுதா? வீடே ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னெல்லாம் அடிக்கடி பண்ணுவேன், பட் இதுக்காகவே டைம் இன்னும் நான் போயிட்டு வந்து ஒரு நிமிஷம் கூட என்ன சொல்கிறது, ஃப்ரீயாகவே இல்லை. ஒரு நிமிஷம் கூட இப்போதைக்கு டைம் இல்லை. எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே ஒரு ரொட்டீன் போய்கிட்டே தான் இருக்குது. சரி ஓகே, போகிற வரைக்கும் போயிட்டோம். இப்போ மணி 6:25, இது அப்லோட் ஆகும். நான் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வாக்கிங் கிளம்பி போயிட்டு வந்துட்டு 8 o'clock live வரேன். ஓகே, பாய், லவ் you. இல்லை வந்து சாப்பாடு செய்யணுமா அதுவும் தெரியாது. பாய் பாய்.